தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது போல ஒரு மாற்றங்களையும் எது போல ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். ஆக ரிஷபராசி நண்பர்கள் பலவிதமான திறமை உடையவர்கள். எல்லா ஒரு காரியத்திலையுமே தன்னால முடிஞ்சதை சாதிச்சு காமிக்கணும், நம்ம ஜெயிச்சு பெரிய லெவல்ல வளரணும் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய லட்சியவாதிகள். காலச்சக்கரத்தில் இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது ரிஷபமனை. இந்த ரிஷபமனை என்பது தைரியம், வாக்கு, தன்னம்பிக்கை, வேகம், விவேகம். நம்ம கொடுக்கிற ஒரு வாக்குறுதி அது துல்லியமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல அந்த இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம். தன்னுடைய குடும்பத்து மேல அவ்வளவு அக்கறையும் மதிப்பும் மரியாதையும் வைக்கக்கூடியவங்க. இரண்டாம் பாவகம் தனம், பொருளாதாரம். அப்போ காலச்சக்கரத்தில் இரண்டாம் பாவகமாக வரக்கூடிய இந்த ரிஷபராசி நண்பர்கள் இயற்கையாகவே பொருளாதாரத்துல பல மடங்கு வளரணும் அப்படிங்கிறது விதி. ஆனா வளர்ந்தமா? கடந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சரிவும் சவாலும் வாழ்க்கையை நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போறதே ஒரு எதிர்நீச்சல் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க. காரணம், கடந்த காலகட்டங்களில் ராகு பகவான் எப்போ ஜென்மத்தில் நீச்சம் அடைந்து அவர் விலகி சென்றாரோ அந்த நாள் முதல் ஆரம்பிச்ச பிரச்சனைகள் இன்னைய வரையுமே தீரல அப்படிங்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலகட்டமாகவே போராட்டம். எவ்வளவு நம்ம மிகப்பெரிய ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில தடை. குறிப்பா தொழில் ஸ்தானத்துல அடுத்தடுத்து நம்ம பொருளாதாரத்தை தொழில போட்டுட்டே இருக்கிறோம், ஆனா பெரிய லெவல்ல வளரல. உத்தியோகத்துல நம்ம கண்ணியமா உண்மையா நம்ம செயல்படுறோம், ஆனா அந்த உத்தியோகத்துல நமக்கு நல்ல பேரோ, அந்த உத்தியோகத்துக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வோ அல்லது நம்மளுடைய பொருளாதார நிலை மேம்பாடோ இல்லை. அப்ப தொழில் முறையில நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சுமே தவிர பொருளாதார ரீதியா வளர முடியல அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல்.
அதே போல எந்த அளவுக்கு குடும்பத்துக்காக நம்ம உண்மையா விசுவாசமா நம்ம இருந்தோமோ அந்த குடும்பத்துல உள்ளவங்களே நம்மளை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, யாருக்காக நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்தோமோ அவங்களே நம்மளை கெட்டவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். இதுல மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு பலவிதமான வலி, வேதனை, மன வருத்தம், வாழ்வாதாரத்துல நிம்மதி இல்லை. அதே போல சுத்தி உள்ள உறவுகள் எல்லாமே நமக்கு துரோகிகளா இருந்தாங்க, மாறினாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஒருத்தரை உண்மையா நேசிச்சோமோ அந்த அளவுக்கு அவங்களால ஏமாற்றத்தை சந்திச்சோம். அதையும் தாண்டி தான் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே பெரிய லெவல்ல கை கொடுக்கல. கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு அந்யோன்யம் இல்லை. விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய யதார்த்த குணம் எவ்வளவு பொறுமையா இருந்தாலும் கால சூழ்நிலை நம்ம பொறுமையை இழக்க வைக்கிற மாதிரியே ஒரு சில சூழ்நிலைகள் ஆகுது. ஏதோ ஒரு வகையில நம்ம இந்த கோபத்தை தணிக்கணும், இல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு நம்ம போராடுறோம். ஆனா நம்மளுடைய கோபத்தை குறைக்கிற அளவுக்கு அங்க சூழ்நிலையும் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளும் நமக்கு தீர்ந்த மாதிரியும் இல்லை. அடுத்தடுத்து ஒரு சில போராட்டங்கள். தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நேரத்தை யாருக்காக நீங்க ஒதுக்குவீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக. நீங்க யாருக்காக நீங்க பெருசா நீங்க பாடுபட்டீங்களோ அவங்களே இன்னைக்கு உங்களை பெரிய லெவல்ல புரிஞ்சுக்கல. அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல தேவையில்லாத வீண் பழி அல்லது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலுக்குள்ள ஆளாகி இன்னைக்கு வாழ்க்கையே ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலையில நிறைய ரிஷபராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. எவ்வளவு கலைமுகமானவங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உண்மையானவங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஒரு விசுவாசமானவங்களோ அந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க. இந்த பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வருவோமா? நம்ம வாழ்க்கையை நாலு பேருக்கு முன்னாடி நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட வந்துருவோமா? நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் எல்லாம் தீருமா? நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலத்துல வரக்கூடிய தடங்கல்கள் விலகுமா? உங்களுடைய எதிர்பார்ப்பு இதுதான். சராசரி ஒரு பொதுவான ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்ன? கடன் இருக்கக்கூடாது, தொழில் நல்ல முறையில் இருக்கணும், குடும்பம் செதறக்கூடாது, மன நிம்மதி இழக்கக்கூடாது, உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடாது. இந்த அஞ்சு தாண்டி வேற பெரிய லெவல் எதிர்பார்ப்பு ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்காது. ஆனா சராசரி ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இல்லை. பலவிதமான போராட்டம், பலவிதமான ஒரு குழப்பம், எல்லாமே எதை தொட்டாலும் பிரச்சனை. ஒரு சொத்துக்கள் வாங்கணும், அதுல சிக்கல். ஒரு வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சோம், அதுவும் தடை. புதிய தொழில் முறையில நம்ம ஒரு முயற்சிகளை பலப்படுத்தணும், ஆனா இன்னைக்கு அது தேவையில்லாத ஒரு கடன் மேல கடனா உருவாகக்கூடிய ஒரு நிர்வாகமா அது மாறி இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலை இனியாவது மாறுமா இப்படின்னு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி நண்பர்களுக்கும் இந்த ஒரு இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் மிக அற்புதமான நிலையை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்ப காலகட்டம் முதலே ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில நம்ம பாதிக்கப்பட்டே இருக்கிறோமே தவிர மீண்டு வர முடியல. பொருளாதாரத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரிவு.
எவ்வளவு போராடினாலும் அந்த பொருளாதாரத்தை சரி பண்ணி கொண்டு வர முடியல, கடனை தீர்க்க முடியல, வட்டிக்கு மேல வட்டி கட்டிட்டு இருக்கிறோம், வாழ்வாதாரமே பின்னோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்திலிருந்து நம்ம மீண்டு வருவோமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவு உங்களுக்கு ஆரம்ப காலகட்டமாக இருக்கும். நிறைய ராசி நண்பர்களுக்கு இது சாதகமான நிலை. அதில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. இந்த காலகட்டத்துல எந்தெந்த தேதி முதல் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், எந்த தேதியிலிருந்து உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம துல்லியமா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்த ஒரு பொருளாதார ஒரு சிக்கல் தீரக்கூடிய இந்த நான்கு மாதங்கள், இந்த நான்கு மாதங்களுடைய கிரக அமைப்பை நம்ம முதல்ல பார்க்கலாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, வருடத்தின் பலனை நிர்ணயம் பண்ணக்கூடியது நான்கு கிரகங்கள். ஒன்று குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தையும் பதினொன்னாம் பாவகத்தையும் இயக்கக்கூடியவர். மற்றொருவர் சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய தர்ம கர்மா அதிபதி. அதையும் தாண்டி ராகு கேது, இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஆண்டுடைய பலன்களை நிர்ணயம் பண்ணுவாங்க. இந்த நான்கு கிரகங்களுடைய அமைவு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான் உங்களுடைய ராசியில் அமர்கிறார். தன்னுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி மற்றும் அவர் பதினொன்னாம் பாவகத்திற்கும் அதிபதி, லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர், தனகாரகர் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவரும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவருடைய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசியில் அவர் அமர்கிறார். இந்த ஒரு கால அமைப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கும். அதையும் தாண்டி ராகு என்று சொல்லக்கூடிய போககாரகன் பதினொன்னாம் பாவகத்தில் லாபஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரத்தில் இந்த வருடம் இறுதியில் அவர் அமர்கிறார். இந்த கால அமைப்பு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு தொழில்முறை முன்னேற்றம், ஒரு உங்களுடைய வாழ்க்கையில அயல் நாடு பயணங்கள் அல்ல அயல் நாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்துல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல ஒன்பது பத்தாம் பாவகத்தை இயக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பாவகத்தில் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்கிறார். அவரும் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த ஒரு கால அமைப்பு பாருங்க, அவர் november மாதம் பதினைந்தாம் தேதி வரை பத்தாம் பாவகத்தில் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த நான்கு கிரகங்களையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு கிரகம் கேது பகவான்.
கேது பொறுத்தவரையும் ஞானகாரகன், மிகப்பெரிய ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நமக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுடைய சூழ்ச்சி முறைகள் என்ன, இது எல்லாமே கணிக்கக்கூடிய ஒரு கிரகம் கேது பகவான், ஞானகாரகன். அப்போ இந்த கேது பகவான் பாருங்க பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்பு ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலை இந்த வருடத்துடைய இறுதி. இந்த கால அமைப்புல தங்களுடைய ராசிக்கு அதிபதியுடைய நிலை பார்க்கலாங்க. என்ன கேட்டீங்கன்னா, எந்தெந்த ஒரு கிரகங்கள் நமக்கு பலமாக அமைந்தாலும் தன்னுடைய ராசிக்கு அதிபதி எந்தெந்த ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு போகின்றாரோ அதை சார்ந்தே அந்த ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். இது நிறைய பதிவுகள்ல நம்ம துல்லியமா சொல்லிட்டே வரோம். ராசிக்கு அதிபதி பலம் பெறும் பொழுது எல்லாமே அந்த ஜாதகனுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையையும் மிகப்பெரிய ஒரு புதிய முயற்சிகளையும் கையாளக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். எடுக்கிற முயற்சிகள் நமக்கு சாதகமாக அமையும். ஆக இந்த காலகட்டத்துல ஆண்டுடைய இறுதி நான்கு மாதங்கள்ல இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் september மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் கன்னி மனையில் அமர்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலை என்றாலும் கூட கன்னி மனையில் அவர் நீச்சம் அடைகிறார். இந்த நீச்சதாரையில் உள்ள இந்த காலமைப்பு ரிஷபராசி நண்பர்கள் புதிய முயற்சிகளை கையாள்வது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் september மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை திருமண முயற்சிகளையோ அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குவதிலேயோ அல்லது புதிய ஒரு மனை அமைப்பதிலேயோ சுபகாரியம் காலகாலமாக நிலைச்சு நிற்கக்கூடிய காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல இந்த கால அமைப்பு மாறிய உடனே september மாதம் பத்தொன்பதாம் தேதி தாண்டிய பிறகு சுக்கிர பகவான் மிக அற்புதமான முறையில் தனது சொந்த மனையில் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். இது ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுடைய இறுதி, இது தொடக்கமாக மாறக்கூடிய ஒரு வலிமை. இந்த சுக்கிர பகவான் ஆட்சி தாரையில் அமரும் பொழுது மிகப்பெரிய தொழில் முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சிக்கலை சரி பண்ணுவீங்க. உங்களுடைய வளர்ச்சிகள் பல மடங்கு மேல வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவீங்க. அதே போல வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கும் பொருளாதாரம், மன நிம்மதி குறைவு அல்லது உத்தியோக சிக்கல், ஏதோ ஒரு வகையில நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம். தொடர்ந்து போராடுறோம், ஆனா அது பாதிப்புக்கு மேல பாதிப்பாவே இருக்கு. அயல் நாட்டுல இருக்கிறங்கிற ஒரு பேர் தான் இருக்கே தவிர பலம் இல்லை. சோ இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த வருடத்துடைய இறுதி மாதங்கள்ல september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் ஆண்டுடைய இறுதி மாதம் வரையும் மிக அருமையான முறையில உங்களுடைய வளர்ச்சிகள் மேன்மை அடையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளை இந்த நேரத்தில் நீங்க பய பலப்படுத்தும் பொழுது உத்தியோகம் சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள், ஒரு தரமான கம்பெனி அமையல அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி ஒரு தகுதியான ஒரு சேலரி நமக்கு கிடைக்கல அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்க, இல்ல எல்லாமே நல்லா இருக்குது ஆனா கடன் சுமை ஒரு பக்கம் நம்மளை அழுத்திட்டே போயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார் துலாம் மனையில். இந்த காலமைப்பு உங்களுக்கு சரியாக october மாதம் பதிமூன்றாம் தேதி வரை இந்த ஒரு காலகட்டத்துல நீங்க உங்களுடைய முயற்சிகளை தொழில் முறையில பலப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவீங்க. உங்க தொழில் முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி பண்ணுவீங்க. அதை தாண்டி ரிஷபராசியில பிறந்தவங்க உங்களுடைய திருமண காலகட்டத்தை ஆரம்பிக்கலாமா? நூறு சதவீதம். ஏன்னா தன்னுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் அவருடைய நேரடி பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த ஏழாம் பாவகாதிபதி தங்களுடைய ராசியில் அவருடைய சுய சாரத்தில் செவ்வாய் பகவானது நட்சத்திரத்தில் அமர்கிறார். பாருங்க, குரு பகவானும் தனது ராசியில் mirugasirisham நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய சாரத்தில் தன்னுடைய ராசியில் அமர்கிறார். அதே போல ஏழாம் பாவகாதிபதி செவ்வாய் பகவான், திருமணத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் mirugasirisham நட்சத்திரத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் ரிஷப ராசியில் அமர்கிறார். இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை, ஏழாம் பாவகாதிபதியும் மற்றும் குரு பகவானது பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றது. பல நாள் முயற்சி பண்ணியும் நடக்காத திருமணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் நூறு சதவீதம் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. அப்போ இந்த நேரத்துல திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. அதே போல திருமணம் முடிஞ்சு பல தம்பதியினர் மிகப்பெரிய ஒரு போராட்டம். ரிஷபராசினாவே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க, தன்னுடைய குடும்பம் தான் பெருசு, தன்னுடைய குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்தவங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனால் உங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு உண்மையா அந்த குடும்பத்துக்காக பாடுபட்டீங்களோ அதுக்கான பலன் இல்லை. யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்க நீங்க நினைச்சு அவங்களுக்காக நீங்க உருகி உருகி நீங்க ஒரு சில ஒரு விஷயங்களை விட்டு கொடுத்து நீங்க போனீங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு சூழ்நிலைன்னு வரும் பொழுது சந்தர்ப்பம் பார்த்து நம்ம கழுத்து அறுத்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விரிசல், மிகப்பெரிய போராட்டம். இன்னைக்கு நிறைய நண்பர்கள் பாருங்க, ஒரே வீட்டுலதான் நாங்க இருக்கிறோங்க கணவனும் மனைவியும், ஆனா ஒத்துமை இல்லை, நிம்மதி இல்லை, தாம்பத்திய உறவுல திருப்தி இல்லை, அல்லது விட்டு கொடுத்து போற மனப்பக்குவம் இல்லை, பெரிய லெவல்ல ஈகோ கிளாஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கையை வேண்டான்னு விலகிடலாமான்னு நினைக்கிறோம். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு வழக்குகளே போயிட்டு இருக்கு, டைவர்ஸ் வரையும் போயிருச்சுங்க, இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இப்படி இருக்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு அழகான முறையில உங்களுடைய திருமண உறவுகளை பலப்படுத்தும், கணவன் மனைவியுடைய உன்னதமான ஒரு நட்பை வெளிக்கொண்டு வரும் இந்த தருணம். தீராத பிரச்சனையா இருந்தாலும் குடும்ப ரீதியா தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல இந்த நேரத்துல பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கிய தடை, ஐந்தாம் பாவகத்தில் கேது பகவான். ஆக இந்த கேது பகவான் ஞானகாரகன் என்று சொன்னாலும் கூட இயற்கையில் பாவகிரகம், ஏதோ ஒரு வகையில் அந்த கருச்சிதைவு, கருத்தடைகள் இதெல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். அந்த வம்ச விருத்தியாகிறத அல்லது வாரிசுகள் உற்பத்தி ஆகிறத தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஆக குரு பகவானது பார்வை உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்தில் உண்டு. ஆக இந்த காலமைப்புல உங்களுக்கு சரியான முறையில உங்களுடைய புத்திர பாக்கியம் திருப்திகரமான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளுடைய எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு சரிவினை, அவங்களுக்கு நடந்த திருமணத்துல பிரச்சனை, அவங்களுடைய உத்தியோகத்துல பிரச்சனை, இல்ல அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, அவங்களுக்காக நம்ம ஒரு சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்னா அதுல ஒரு சில சிக்கல், அல்லது பூர்வீக சொத்து நம்ம கைக்கு வர்றதுல மிகப்பெரிய ஒரு தடை, மிகப்பெரிய ஒரு போராட்டம், இது எல்லாமே ஐந்தாம் பாவகமே. ஆக இந்த ஐந்தாம் பாவகத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. ஆனா இந்த ஐந்தாம் பாவகத்துல நம்மளுடைய ராசிக்கு அதிபதி நீச்சமாகிற காலம் தாண்டி september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேற்படி உங்களுடைய புத்திர பாக்கியத்துக்கான வளர்ச்சியும் கிடைக்கும், உங்களுடைய பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அதை சார்ந்து மிகப்பெரிய லெவல்ல பலம் அடையும். அதையும் போல இந்த ஒரு கால அமைப்பு பாருங்க, ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்துல போககாரகன், மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. அழகா உங்களை நெருக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா பொருளாதார சிக்கல், கடன், நம்மளுடைய தேவைக்கு கூட இன்னைக்கு வெளியில வாங்கி தான் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு காலகட்டத்துல நான் முதலாளியா இருந்தேன் சார், ஆனா இன்னைக்கு நான் தொழிலாளியா மாறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. எனக்கு என்னுடைய வாழ்க்கையை பார்த்தாவே ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமா இருக்கு. நான் எந்த இடத்துல போய் என்னுடைய கஷ்டத்தை சொல்றதுன்னு கூட தெரியல. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்லுவோம். ஆனா இந்த ஒரு ஒரு வருஷமா கோயிலுக்கு போலாங்கிற எண்ணம் கூட இல்லை, குலதெய்வத்தை போய் பார்க்கலாங்கிற எண்ணம் கூட இல்லை. அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் சரியாகும், உங்களுக்கான ஒரு தேவைகள் பூர்த்தியாகும். ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் தொழில் சாரம் வாங்கியிருக்கார், தொழில் ஸ்தானாதிபதியுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு புதிய முயற்சிகளை பலப்படுத்தி அதன் மூலம் உங்களுக்கு பொருளாதாரத்தை சரியான நிலைக்கு கொண்டு வந்து உங்களுடைய கடன் சிக்கலில் இருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே போல இந்த தருணம் பாருங்க, நமக்கு சனி பகவான் பத்தாம் பாவகத்தில் பதவி உயர்வுகள் நிறைய பேருக்கு கிடைக்கும்.
november மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ரம். சனினாவே மந்தகாரகன், வயோதிகன், முடவன், எல்லா விஷயத்தையும் நிதானமாக செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஆனால் இந்த கிரகம் ஒரு சூழ்நிலையில வேகம் அடையும், வக்ரகதி அடையும் பொழுது தன்னுடைய இயற்கையான குணம் மாறி அவருடைய ஒரு புதிய சுழற்சியின் மூலமாக வேகம் அடைவார். அப்ப நிறைய பேருக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வு, அதே நேரத்துல உங்களுடைய தொழில் முறையில உங்களுடைய ஊதிய உயர்வு, இதுவரையும் இருந்த அந்த நெகட்டிவான ஒரு தாட், சார் என்னுடைய உத்தியோகம் செய்யற இடத்துல எனக்கு அங்கீகாரம் இல்லை, எனக்கு தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சூழ்ச்சியில பண் எனக்கு உருவாக்கி அதன் மூலமா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா என்னுடைய தொழில் போயிட்டு இருக்கு, என்னுடைய உத்தியோகம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அழகான முறையில உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாக வரக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். ரிஷபராசி நண்பர்களே, இந்த ஒரு கால அமைப்பு உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் september மாதம் சரியாக பத்தொன்பதாம் தேதி வரை சற்று நீங்க நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஐந்தாம் பாவகம் என்கின்ற கன்னிமனையில் நீச்சதாரையில் அமர்கிறார். ஆக இது september மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேற்படி நமக்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை சாதகமான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமே இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய திருமண முயற்சிகளை பலப்படுத்தலாம், உங்களுடைய உத்தியோகத்தை நீங்க பலப்படுத்திக்கலாம், உங்களுக்கான ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். அதே போல மண் மனை வீடு கட்டவே முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. இதுவரையும் என்னுடைய வாழ்க்கையில கடன் சுமையாவே போயிட்டு இருக்கக்கூடியவங்க கடன் சுமையிலிருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு பயணம், என்னுடைய ஒரு வாழ்க்கையில வெளிநாடு உத்தியோகம் தடங்களா இருக்குது, கண்டிப்பாக சாதகமாக முடியும். அயல் நாட்டுல நான் இருக்கிறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு, நிறைய மாற்றத்தை நீங்க கொண்டு வருவீங்க. குழந்தைகளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொண்டு வருவீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டுடைய இறுதி மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரம்ப காலகட்டமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவு ரிஷபராசி நண்பர்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய ஆரம்பம். இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க சரியான முறையில பலப்படுத்தும் போது தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய சமூகத்துல உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு மத்தியில ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய சுய ஜாதகமும் சாதகமாக இருக்க வேண்டும். திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றாலோ அல்லது தன்னுடைய ஜாதக ரீதியாக கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லைனாவோ இந்த பலன்கள்ல நிறைய மாறுபாடுகள் இருக்கலாம். ஆக இந்த ஒரு அற்புதமான தருணத்துல தன்னுடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கா, தன்னுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்க துல்லியமா பார்க்கணுங்க. அப்படி பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உள்ளவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
உங்களுடைய ஒரு ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சு இனி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம வாழ்க்கையில எப்படி எடுத்து வைக்கணும், நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை இதுவரை இருந்த பிரச்சனைகளை நம்ம இதுக்கு மேல எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய சூட்சுமத்தை தெரிஞ்சு அதுக்கான ஒரு சில தடைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சில எளிய பரிகாரங்கள் மூலமா நீங்க அழகா உங்க லைஃப்ல நீங்க மேல வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பல மடங்கு உயர்த்தி கொண்டு வருவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான முறையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.